இயேசுவுக்காக எழும்பிட ஊழியங்கள் நடத்தும் புத்தாண்டு தீர்க்கதரிசன விடுதலை பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எல்லா மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் தேவசெய்தி சுவிசேஷகர் G. Nishanth. இடம் எண் இருபத்து நான்கு, காஞ்சி முனுசாமி தெரு, விஓசி நகர், பம்மல், சென்னை எழுபத்தைந்து பிபி மருத்துவமனை அருகில். மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று இரண்டு எட்டு எட்டு ஐந்து ஐந்து மற்றும் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஐந்து இரண்டு ஒன்பது மூன்று நான்கு ஆறு. அனைவரையும் மை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
ஹalleluya, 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 ஹalleluya. உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும். உன்னை குறித்து மகிமையான காரியங்கள் சொல்லப்படும்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஜனவரி பனிரெண்டு அன்று உங்களை கண்டு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வசனத்தை சொல்லி சில காரியத்தை உங்களோடு பேசுகிறேன். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணையாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் முழு வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்றான். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல வர்றேன். ஜனவரி பன்னிரெண்டு இன்னைக்கு சாயந்தரம் சரியா அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி வரையிலையும் தீர்க்க தரிசன விடுதலை பெருவிழா நடக்க இருக்குது. எங்க தெரியுமா? பம்மல்ல காஞ்சி முனுசாமி தெருவில், அதாவது பம்மல்ல ஜெயின் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஹாலில் வச்சு நடக்குது. மாதம் மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இது நடக்குது. சாயந்தர நேரத்தில் விசேஷ விதமாக அன்னைக்கு எண்ணெய் பூசி ஜெபிப்பேன், வாக்குத்தத்த கார்டை கொடுப்பேன், கேலண்டர் வாக்குத்தத்த போர்டெல்லாம் அன்னைக்கும் கொடுப்பேன். விசேஷ விதமாக ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருக்கிறேன். அந்த பாட்டையும் இன்னைக்கு சாயந்தரம் நான் ரிலீஸ் பண்ணுவேன்னு ஆண்டவருக்குள்ள நம்புகிறேன். அதை நான் அறிக்கை இடுகிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஊரில் இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ரொம்ப தூரத்துல இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க. சென்னை மக்கள், சென்னையை சுற்றி இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்களெல்லாம் வாங்க. அங்கே நீங்கள் அந்த என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய சாட்சிகளை பார்த்துருப்பீங்க. சாகர நிலைமையில இருந்தவங்களுக்கு உயிர் வந்திருக்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குது, ஓ திருமணம் ஆகாதவங்களுடைய தடைகள் போயிருக்குது, எத்தனையோ வருஷம் பிசாசனுடைய கட்டுல இருந்தவங்களுக்கு கர்த்தர் அன்னைக்கே விடுதலையை கொடுத்திருக்கிறார். அதனால உங்களை பார்த்து சொல்றேன், பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் நடக்கும், ஓ சாட்சிகள் எழும்பும். அதனால ஜனவரி பனிரெண்டு மறக்காம இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நீங்க வந்துருங்க. உங்களுக்கு சீட்டு எல்லாம் முன்னாடி வேணும்னா சீக்கிரமா வந்துருங்க. நீங்க காலையில கூட்டத்துக்கெல்லாம் போயிட்டு நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வாங்க. கர்த்தர் இந்த வருஷம் உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாருன்னு தெரியும். மோ ஏழு நாளும் உபவாசத்தோடு ஜெபத்தோடு உங்க முன்னாடி வந்து நான் நிற்பேன். ஏழு நாட்கள் உபவாசத்தோட தான் வந்து நிற்க போறேன். கண்டிப்பா நீங்க வாங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாரு. அதனால இன்னைக்கு ஈவினிங் உங்களை கூட்டத்துல நான் பார்ப்பேன். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாரு. எல்லாருக்கும் இந்த போஸ்டரை கூட காலையில அஞ்சு மணிக்கே வந்துருது, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, இன்னைக்கு மாலை நடக்கிற கூட்டத்தை கர்த்தர் திரளான ஜனங்கள் கலந்து கொள்ளவும், ஆண்டவரே பெரிய அற்புதம் நடக்கவும் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் மாற்றும், சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.